சிறியதே அழகுங்கிறான் ஈஎப் சுமாசர். இருக்கிறதுல நிறைவா வாழுங்கிறான். ஆனால் நமக்கு அந்த எண்ணம் இல்லை. எல்லாம் பெருசு பெருசாக வேணும், எல்லாம் ஓசியாக உழைக்காம சாப்பிடணும். அதனால என்ன விலை கொடுத்தாவது நம்ம தாயை காப்பாற்றணும், பூமி தாயை காப்பாற்றணும். நாம் நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினர் வாழ்வதற்கு வாய்ப்பான பூமியாக இதை வைத்து விட்டு போகணும். அதுக்கு இருக்கிற ஒரே வழி தூய காற்று, சுவாசிக்க நல்ல காற்று, குடிக்க நல்ல த தண்ணீர், நஞ்சில்லா உணவு, எரிக்க தடையற்ற மின்சாரம், நடக்க சரியான பாதை, இதையெல்லாம் நம் வைத்து விட்டு போகணும். படிக்க கல்வி, படிப்புக்கேற்ற வேலை, எல்லாருக்கும் சமமான சரியான மருத்துவம், இதையெல்லாம் இந்த மண்ணில் நம் சந்ததியினருக்கு வைத்து விட்டு போக வேண்டும் என்றால் இருக்கிற ஒரே வழி தமிழர் அரசு மலர்வதுதான், நாம் தமிழர் ஆட்சி மலர்வதுதான். தமிழ் வாழ வேண்டுமென்றால் தமிழன் ஆள வேண்டும். உங்களை விஞ்ஞானிகள் அமர்ந்திருக்கிற அருமை சொந்தங்களே, உங்கள் கைகளில் அலைபேசியில் உலகத்தை உள்ளங்கையில் சுருக்கி தந்திருக்கிறார்கள் விஞ்ஞானிகள். ஆனால் அதே உள்ளங்கைக்கு உணவை கொண்டாந்து தருகிற ஆற்றல் விஞ்ஞானிகளுக்கு இல்லை, விவசாயிக்குத்தான் இருக்கு. எல்லோரும் மனிதர்கள் செய்கிற வேலையை செய்கிறார்கள், விவசாயி தெய்வத்தின் வேலையை செய்கிறான். விவசாயம் என்பது வேலையும் அல்ல, தொழிலும் அல்ல, நம் பண்பாடு, வாழ்வியல்.